மகாலட்சுமியை வணங்கினா செல்வம் கிடைக்கும்னுவாங்க, குபேரனை வணங்கினா செல்வம் கிடைக்கும்னுவாங்க. பூமியில பிறந்தவன் சாதாரண மனுஷன் அவன் குபேரன். யாரு? செட்டியார் ஜாதியில பரமக்குடி பக்கத்துல பிறந்தவர் அவர். அவருக்கு தோழமை ஏற்று அழகாபுரி பட்டணத்துல அவருக்குன்னு ஒரு குபேர பட்டணத்தை உண்டாக்கி சங்கநிதி பதுமநிதி அவருக்கு கொடுக்கிறார். மகாலட்சுமி பூஜை பண்ண ஸ்தலம் திருநின்றியூர், மயிலாடுதுறை பக்கத்துல. ஸ்ரீ வாஞ்சியம் மயிலாடுதுறை பக்கத்துல. லட்சுமியே பூஜை பண்ணி அனுகூலம் வாங்குறார். அவர் பார்த்து கொடுத்தது தான் சக்கரமும் சங்கும் மகாவிஷ்ணுக்கு. சுதர்சனன்ற சக்கரமும் பஞ்சஜன்யன்ற சங்கம். அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கலாம், படிப்பை வாங்கலாம், அந்தஸ்தை வாங்கலாம், அதிகாரத்தை வாங்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் வாங்கலாம், திருமணம் ஆகலைன்னா திருமணம், வேலை செய்யலைன்னா வேலை வாய்ப்பு, எல்லாமே கொடுக்கிற ஒரு தெய்வத்தை விட்டுட்டு நாம ஏன் பல தெய்வத்தை கும்பிடணும்? ஒரு 100 அடி நோண்டுப்பா தண்ணி கிடைக்கும்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு. இவன் அதை மனசுல வச்சுக்கிட்டு 10 அடியா 10 அடியா 10 இடத்துல தோண்டி பார்த்தான். தண்ணி வரலப்பா, 100 அடி தோண்டி பார்த்துட்டேன். எப்படி கிடைக்காம போவான்? அந்த இடத்துல கிடைக்குமா ஆயாதின்னா? நீங்க வேணா வந்து பாருங்க. 10 அடி 10 அடி 10 அடி 10 இடத்த காமிச்சான். அட உன் புத்தியில் அறிவில் அறிவு கட்ட முண்டமே, ஆழத்தை ஒரே இடத்துல போடுறா, அன்பை ஒரே இடத்துல செலுத்துங்கடா. தண்ணி கிடைக்காத எங்க போவோம்? கிடைச்சுதானே ஆகணும். நாமெல்லாம் புவனியில் மீண்டும் பிறவாமையில் பிறக்கக்கூடாது. நாளை நாம் அவமே போக்கக்கூடாது. இந்த பூமி சிவன் உய்ய கொல்ல என்னைக்கு வராருன்ட்டு நாமெல்லாம் எதிர்பார்க்கிறோம். என்னிலிருந்து வர ஆரம்பிச்சுட்டு வர. ஏன்னா அடியார்கள் மனசுல எல்லா இடத்துலையும் குடி புகுந்து போச்சு. ஆண் பெண் என்ற பேதம் இல்லாம குழந்தையிலிருந்து ருத்ராட்சம், திருநீரு எல்லாம் ஜபமாலை எல்லாருமே அணியிறாங்க. சைவம் வளர ஆரம்பிச்சிருச்சு.